இன்றைக்கும் தேவ பிள்ளையே, எந்த பக்கத்தாலையும் ஒரு ஆறுதல் இல்லாதபடிக்கு, எந்த பக்கத்தாலையும் நிம்மதி இல்லாதபடிக்கு நாலு திசைகளும் உனக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம்.
Oh yes.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன்.
Oh yes. Hallelujah.
எனக்கு முன்னுக்கு வழி இல்லை, எனக்கு பின்னுக்கு வழி இல்லை, என் வலது பக்கத்தில் வழி இல்லை, என் இடது பக்கத்தில் வழி இல்லை.
Amen. Amen. Oh yes.
ஆனால் பரலோக திசையில கர்த்தர் எனக்கு வழி வைத்திருக்கிறார், எனக்கு ஒத்தாசை வைத்திருக்கிறார், எனக்கு ஒத்தாசை வைத்திருக்கிறார்.
Oh hallelujah. Oh இயேசுவே. Amen. Amen.
அப்படி நீங்கள் வானத்தை பார்த்து சொல்றீங்களா, ஆண்டவரே பரலோக வழி எனக்கு மூடப்படவில்லை அப்பா.
Oh yes.
சொல்லுங்க, இயேசுவே, நாலு வழிகளும் எனக்கு மூடப்பட்டிருக்கிறது, ஆனால் உன்னத வழி, பரலோக வழி எனக்கு இன்னும் மூடப்படவில்லையே.
இயேசுவே, நாலு வழிகளும் எனக்கு மூடப்பட்டுள்ளது. ஆனால் உன்னத வழி, பரலோக வழி.
தேற்றரவற்றவளே, எனக்கு ஆறுதல் செய்ய யாருமே இல்லை என்று கதறிக்கொண்டிருக்கிறவளே, என் கண்ணீரை துடைக்க யாருமே இல்லை என்று அழுது கொண்டிருக்கிறவளே, நான் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்ல.
ஆமென்.
ஏழு பிள்ளைகள், ஏழு பிள்ளைகளை பெற்றார். ஒரு பிள்ளை மரித்து விட்டது அல்லது காணாமல் போய்விட்டது. ஆறு பிள்ளைகள். அந்த ஆறு பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்ற விஷயங்களை சொன்னார். எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏழு பிள்ளைகளை பெற்ற அந்த தாயோ வியாதிக்காரியாகிய தனி ஒரு கொட்டிலே இன்னொரு தாயினுடைய ஆதரவோடு கூட இருக்கிறாள். அப்ப அந்த ரெண்டு அம்மாமாரோடும் கதைக்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, எங்களோட பிள்ளைகள் எங்களுக்கு உதவி செய்யாட்டிலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் காசு தராட்டிலும் பிரச்சனை இல்லை, ஆறுதலா எங்களை விசாரிச்சாலே அது எங்களுக்கு போதும்.
ஆமென் ஜீசஸ். ஹalleluya.
ஆனா அது கூட இல்லையே, ஏழு பிள்ளைகளை பெற்றோமே, எங்களை கட்டி வாய கட்டி வைத்த கட்டி எங்களை வளர்த்தோமே, ஆனா எங்களுக்கு ஒரு ஆறுதல் கூட இல்லையே. ஆனா அந்த தாயினுடைய வாய் இவ்வளவற்றையும் சொல்லி இன்னொன்றையும் சொன்னது, யார் எங்களுக்கு ஆறுதல் தராவிட்டாலும் எங்களுக்கு இயேசப்பா இருக்கிறார், எங்களுக்கு ஆண்டவர் இருக்கிறார், எங்களுக்கு கர்த்தர் இருக்கிறார் ஆறுதல் கொடுக்க.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அதைத்தான் ஆண்டவர் இங்க சொல்லுகிறார், தேற்றரவ ஆதரவற்றவளே,
ஆமென். Jesus.
நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன்.
Amen.
நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன்.
Hallelujah.
நான் உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன்.
Amen.
தேற்றரவு இல்லாதபடிக்கு, ஆதரவு இல்லாதபடிக்கு, ஆறுதல் இல்லாதபடிக்கு என்னை தேற்றுகிறவர்கள் எல்லாரும் என்னோடு கூட இப்பொழுது இல்லை.
Ah. Oh, yes.
எனக்கு ஆறுதல் கொடுக்கிறவர்கள் யாருமே என் அருகிலே இல்லை. அங்கே எரேமியா தீர்க்கதரிசி புலம்புகிறார், என்னை விட்டு எல்லாரும் தூரமானார்கள். அந்த தேற்றரவாளன் தான் பரிசுத்த ஆவியானவர்.
Amen. Amen.
எப்பொழுதும் எங்களோட கூட இருக்கிறவர், பரிசுத்தாவியாக எங்களுக்குள்ளே எப்பொழுதும் இருக்கிறவர்.
Oh, hallelujah. Jesus. Amen.
உள்ளம் உடையும் பொழுது ஆறுதல் கொடுக்கிறவர், மனம் சோறும் பொழுது உற்சாகம் கொடுக்கிறவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
அந்த தேற்றரவாளனுக்கு மறுபடியும் கரங்களை தட்டி ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா.
Oh, Jesus. Hallelujah. Hallelujah. Hallelujah.
அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Amen. Amen.
ஏனென்றால் அந்த ஆவியானவருடைய பலம் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது உங்களுக்குள்ளே சமாதானம் இருக்கும், உங்களுக்குள்ளே நிம்மதி இருக்கும், உங்களுக்குள்ளே ஆறுதல் இருக்கும்.
Oh, Jesus. Hallelujah.
ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை தேற்றரவு பண்ணுகிறவர்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
உங்களை ஆறுதல் படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர், உங்களுக்கு வழிகாட்டுகிறவர் பரிசுத்த ஆவியானவர்.
Amen.
அந்த ஆவியானவரை பெற்றுக்கொள்.
Amen. Oh, yes.
அந்த ஆவியானவருக்காக காத்திரு.
Hallelujah.
டெலிபோனை பார்த்து கொண்டு இருக்காத, மனிதர்களுடைய ஆதரவை பார்த்து கொண்டிருக்காத, கதவை திறந்துட்டு யாராவது வந்து என்னோட கதைச்சு எனக்கு ஆறுதல் கொடுப்பாங்க பார்த்து கொண்டிருக்காத.
Yes. Amen.
அவங்கள் வாரதெல்லாம் முதல் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆறுதலா இருக்கும், முடிவு அதை விட இரண்டு மடங்கு வேதனையாக இருக்கும்.
Amen.
ஆனால் இறுதிய கதவை திறந்து பரிசுத்த ஆவியானவரே என்று சொல்லு. அந்த வெளிச்சம் உனக்குள்ள வரும் பொழுது உலகம் கொடுக்காத தேவ சமாதானம், உலகம் கொடுக்காத தெய்வீக பிரசன்னம்.
Oh, hallelujah. Hallelujah. Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அவர் உனக்கு தேற்றரவு கொடுக்கிறவர், அவர் உனக்கு தேற்றரவு கொடுக்கிறவர்.
Hallelujah. Amen. Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
தாவீது ஜோனத்தானை குறித்து சொல்லுகிறான், உன்னுடைய சிநேகம் ஸ்திரீகளுடைய சிநேகத்தை விட அதிகமானது என்று சொல்லுகிறான். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஜோனத்தானை போல இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இருக்கிறார். நம்முடைய மனைவி கொடுக்கிற ஆறுதலை விட, நம்முடைய கணவன் கொடுக்கிற ஆறுதலை விட, நம்முடைய பிள்ளைகள் கொடுக்கிற ஆறுதலை விட, நம்முடைய ஊழியக்காரன் கொடுக்கிற ஆறுதலை விட மேலான ஆறுதலை கொடுக்கிறவர் தான் நம்முடைய பரிசுத்தமுள்ள ஆவியானவர், ஆவியானவர்.
Amen. Hallelujah. Jesus. Amen. Oh, Hallelujah. Hallelujah.
ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் உனக்கு இரங்குவேன், நான் உனக்கு இரங்குவேன்.
Amen. Hallelujah.
யாக்கோப போல நீ சிறுமைப்பட்டிருக்கிறாயா?
Oh yes.
நான் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யோபுவை போல பெரும் காற்றில் அடிக்கப்பட்டிருக்கிறாயா? உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியாவை போல தேற்றரவு பண்ணுகிறவர்கள் இல்லாதபடி புலம்பிக் கொண்டிருக்கிறாயா? நான் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
Amen.